Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த லைவ் டெஸ்ட்டுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் தான். ஓகேவா? நம்ம நேற்று வந்து தமிழ் லைவ் டெஸ்ட் வந்து வச்சிருந்தோம். ஓகே, தமிழ் ஆறாவது புக் வந்து நம்ம முழுவதுமா வந்து லைவ் கிளாஸ் வச்சோம். அதே மாதிரி வந்து மொழித்திறன் பயிற்சிக்கு உண்டான டெஸ்ட் வச்சோம். அதுக்கடுத்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது புக்ல இருந்து ஒரு இரநூறு கொஸ்டினுக்கு உண்டான லைவ் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ வெற்றிகரமா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சிக்ஸ்த் புக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாரெல்லாம் நேற்று லைவை வந்து பார்த்தீங்கன்னா முழுசா அட்டன் பண்ணீங்களோ கண்டிப்பா அவங்களால ஆறாவது புக்ல இருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு தாராளமா பதிலளிக்க முடியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஸ்டாண்டை வந்து முடிக்க போறோம். ஓகேவா? நம்ம ஒரே மாதிரியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு போர் அடிக்கும். ஓகே, பூராவே தமிழ் அப்படின்னா ஜிகே முடிக்கல அப்படின்னு ஒரு பயம் கண்டிப்பா இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி ஒரு நாள் ஜிகே அப்படின்னா ஒரு நாள் தமிழ். ஓகேவா? நேற்று நம்ம முழுக்கவே தமிழ் பார்த்தோம், இன்னைக்கு முழுக்கவே நம்ம ஜிகே பார்க்க போறோம், நாளைக்கு திருப்பணம் தமிழ். அந்த மாதிரி மாத்தி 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 நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சாட்டர்டே சண்டே நம்ம வந்து மேத்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த சொன்னதை விட அதிகமாக தான் நம்ம வந்து செய்ய போறோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்ல மார்க்கை நீங்க எடுக்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஒரு பதினொன்றரை மணிக்கு, ஓகே பதினொரு மணிக்கு இல்லை பதினொன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் இருக்கு. அதுல என்னன்னா இந்தியன் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி ஃபுல்லாவே நம்ம வந்து ஒரு ஓவரி கொடுக்க போறோம். ஓகேவா? அதாவது அந்த சிலபஸ் ஓரியன்டா நிறைய பேர் வந்து சார் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது புக் வரைக்கும் கொடுங்க அப்படின்ற அவர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஆறாவது புக்கு, எட்டாவது புக்கு, பத்தாவது புக்கு, பன்னெண்டாவது புக்கெல்லாம் கிடையாது. சிலபஸ் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம ஒரு ஓவரி கொடுக்க போறோம். ஓகேவா? ஸோ கடைசி நேரத்தில் உட்காந்து நம்ம வந்து ஆறாவது பன்னெண்டாவது வரைக்கும் டீப்பா படிச்சோம் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் கிடையாது, நீங்க எல்லா சப்ஜெக்டும் படிக்கணும் போது ஓரலா அண்ட் பரவலா படிச்சா மட்டும் தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நான் கொடுக்குற அந்த லைவ் டெஸ்ட்டை நீங்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா, பார்த்துட்டு நல்லா படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாலிட்டியில கேட்கக்கூடிய பத்து வினாக்கள், பத்து வினாக்கள் கேட்கறாங்களா, அதுல எட்டுல இருந்து ஒன்பது வினாக்கள் தாராளமா பதிலளிக்க முடியும். ஒன் ஆர் டூ கொஸ்டின் தான் மிஸ் ஆகும். ஓகேவா? அது நீங்க ஃபுல்லா படிச்சாலுமே நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்கு நம்ம நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா காலைல லைவ் கிளாஸை வந்து அந்த பதினொன்றரை மணிக்கு வரக்கூடிய லைவ் கிளாஸ் வந்து இந்தியன் பாலிட்டி ஃபுல்லாவே நம்ம வந்து லைவா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் நடத்த போறோம். அது ஒரு ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் போகலாம். எப்படியா நம்ம வந்து முடிச்சிடும். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து ஒரு லைவ் கிளாஸ் இருக்கு. அந்த லைவ் கிளாஸ் வந்து என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் மட்டும் நம்ம பார்க்க போறோம். முழுக்க முழுக்க ஆர்டிக்கல் மட்டும்தான். நம்ம காலைல பாக்குற லைவ் கிளாஸ்ல ஆர்டிக்கல் நான் ஓரளவு தான் சொல்லுவேன், ஃபுல்லா சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம ஈவினிங் பார்க்கக்கூடிய அந்த லைவ் டெஸ்ட்ல லைவ் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டிக்கல் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டிக்கல் மட்டும்தான் இருக்கும். ஆர்டிக்கலை பத்தி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதாவது இது ஆர்டிக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஓல்டு புக்கு, ஓல்டு சமச்சீர் புக்கு, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நியூ சமச்சீர் புக்கு, அது இல்லாம ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ், இது மூணுத்தையுமே கம்பைன் பண்ணி இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நம்ம இந்த இது வந்து வைக்கிறோம். சரிங்களா? அந்த ஆர்டிக்கல். ஓகே, கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இரநூறு ஆர்டிகிள் கிட்ட இருக்கு. கண்டிப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த லைவ் போகும். அதை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா அதுல இருந்து ஆர்டிகிள் இருந்து கேட்கக்கூடிய அந்த ரெண்டு மூணு கொஸ்டின் உங்களால ஈஸியா வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? இதுல வந்து நம்ம வந்து கான்செப்ட் ஓரியன்டா பார்க்க போறோம். ஈவினிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் ஓரியன்டா வந்து பார்க்க போறோம். ஓகேவா? நைட்டு ஆக்சுவல் ஒன்பது மணிக்கு என்ன அப்படின்னா இந்த இந்தியன் பாலிட்டி இருந்து ஒரு இரநூறுல இருந்து ஒரு முந்நூறு கொஸ்டின் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வந்து வைக்க போறோம். சரிங்களா? ஸோ இதான் நம்மளுடைய பிளான். இந்த பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக போறோம். ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, இன்னியோட இந்தியன் பாலிட்டியை நம்ம முடிக்கிறோம். சரியா? ஸோ உங்களுடைய ஒரே வேலை என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, பாக்குறீங்க, படிக்கிறீங்க, எழுதுறீங்க, ரிப்பீட். பாக்குறீங்க, படிக்கிறீங்க, எழுதுறீங்க, ரிப்பீட். ஓகேவா? அது எப்படி அப்படின்னா காலங்காத்தால லைவ் கிளாஸ் வந்து பாக்குறீங்க, அப்புறம் லைவ் கிளாஸ் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை படிக்கிறீங்க. படிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் என்ன பண்ணீங்க, லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறீங்க. அதாவது எழுதுனா ரைட் பண்றது. ஓகேவா? திரும்ப ரிப்பீட், ரிப்பீட் அடுத்த நாள், அடுத்த நாள் நம்ம திரும்ப காலை லைவ் கிளாஸ் பாக்குறீங்க, படிக்கிறீங்க, எழுதுறீங்க, ரிப்பீட். பாக்குறீங்க, படிக்கிறீங்க, எழுதுறீங்க, ரிப்பீட். ஓகேவா? இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா இந்த இருபது நாள் யாரெல்லாம் பண்றீங்களோ கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு அப்பீட் ஆயிடுவீங்க. ஓகேவா? இல்ல அப்படின்னா திரும்ப என்ன பண்ணுவீங்க, ரிப்பீட் தான் ஆவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. இது நான் என்ன ஃபாலோ பண்ற ஸ்டூடெண்ட் நான் சொல்றேன், எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. என்னை மட்டுமே முழுசா நம்பக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, என்னை முழுசா நம்புறீங்கன்னா முழுசா நம்பிடுங்க. அந்த ஆள் எது சொன்னாலும் செய்யணும்னு சொல்லிட்டு நம்பிடுங்க. ஏன் இதுக்கு இதை சொல்றாரு, ஏன் இன்னைக்கு பாலிட்டி வைக்கிறாரு, இன்னைக்கு ஹிஸ்ட்ரி வைக்கலாமே, இன்னைக்கு ஜாகிரபி, அதெல்லாம் உங்க வேலை கிடையாது. சொல்றதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம பெரியார் சொல்ற மாதிரி ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு அப்படின்னு அந்த பகுத்தறிவு வினாவை என்கிட்ட கேட்காம இருந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய பகுத்தறிவு. ஓகே, இந்த ஏன், எதற்கு, எப்படி என்ற பகுத்தறிவு வினாவை நம்ம ஆசிரியர்கிட்ட பே கேட்காம இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய பகுத்தறிவு. சரிங்களா? ஸோ அந்த பகுத்தறிவு வளர்த்துங்க. ஓகே, வெளியே தான் கேட்கணும். இங்க வாத்தியார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் அந்த ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற வினா வந்து கேட்காத மாணவன் தான் ஒரு சிறந்த மாணவனா இருக்க முடியும். அவர் செய்யற செயலை, அவர் நடத்தின பாடத்துல இருந்து சார் ஏன் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு மாதிரி அந்த ஏன் எதற்கு கேட்கலாம். ஓகே, ஏன் சார் இதை நடத்துறீங்க, ஏன் அதை நடத்தலாமே, அந்த ஏன் எதற்கு கேட்கக்கூடாது. சரிங்களா? சரி, ஓகே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து பாலிட்டி வந்து கம்ப்ளீட் பண்ண போறோம். நாளைக்கு செவன்த். ஓகேவா? ஸோ நான் ஒவ்வொரு நாள் என்ன பண்ண போறதை நான் தெளிவாக சொல்றேன், நல்லா கவனிச்சிங்க. ஒரே விஷயம் தான், இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை. நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லை. அதே மாதிரி வந்து நம்ம தலை சைடில் சொல்லணும் அப்படின்னா, அதாவது இதுக்கப்புறம் நீங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நீங்களா செதுக்கி தான் மார்க் எடுக்க முடியும். நீங்களா செதுக்கி தான் மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம வந்து தளபதி சைடில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வாட்டி நீங்க ஒரு சப்ஜெக்டை முடி படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் விடக்கூடாது. சரியா? அதாவது என் பேச்சு நானே கேட்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னது, நீங்களே நினைச்சாலும் அதை முடிக்காம எந்திரிக்கூடாது. ஓகேவா? சரி, ஓகே. சூர்யா விக்ரம்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலோட இந்த இந்த வீடியோ பத்தி நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு லைவ் கிளாஸ்ல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.